இன்னைக்கு காலையில டே த்ரீ துவங்கிறப்பவே வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத மிகப்பெரிய அதிர்ச்சி போட்ட நம்ம இந்திய அணி காரணமா ஐந்து நாள் ஆட வேண்டிய இந்த டெஸ்ட் மேட்ச் வெறும் இரண்டரை நாள்லயே வெஸ்ட் இண்டீஸ் அணி படுதோல்வி அடைஞ்சு நம்ம இந்திய அணி இரண்டரை நாள்ல அபாரமான ஒரு மிகப்பெரிய வெற்றிய தற்போது வெஸ்ட் இண்டீஸ் தான் அடைஞ்சிருக்காங்க இதன் காரணமா வெஸ்ட் இண்டீஸ் அணி தொடர்ச்சியா அவங்க பதினைந்து ஆட்டம் நம்ம இந்தியா அவங்க முகத்துல பூசின கறி அப்படின்னு இந்த முதலாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துல அடுத்து அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் அவங்களுக்கு எதிராக நம்ம இந்தியா நிறையா சம்பவம் நிகழ்த்திருக்காங்க அதாவது கடந்த வியாழக்கிழமை துவங்கப்பட்டிருந்த இந்த முதலாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துல வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க தான் டாஸ் ஜெயிச்சாங்க ஸோ டாஸ் ஜெயிச்ச வெஸ்ட் இண்டீஸ் அணி ஃபர்ஸ்ட் நாங்களே பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு முடிவு எடுத்தாங்க ஆனாலுமே அவங்க நூத்தி அறுபத்தி இரண்டு ரன் மட்டுமே எடுத்து நாற்பத்தி நான்கு ஓவர்லயே மோசமா ஆல் அவுட் ஆனாங்க இப்படி இருக்க நம்ம இந்தியா டே டூல தொடர்ந்து பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க கில் ஐம்பது அடிச்சாரு கே எல் ராகுல் செஞ்சுரி துரு ஜூரல் செஞ்சுரி முக்கியமா ரவீந்திர ஜடேஜா செஞ்சுரி அடிச்சு நாட் அவுட் ஆகாம இருந்தாரு நேற்று இரண்டாவது நாள் ஆட்டம் முடிகிறப்ப இப்படி இருக்க இன்னைக்கு காலையில இந்தியா தொடர்ந்து பேட்டிங் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு டே த்ரீ துவங்குறப்ப காலையிலே நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க எதிர்பார்க்காத ஒரு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டு தான் இன்னைக்கு டே த்ரீய துவங்கியிருக்காங்க சோ அது என்ன அப்படின்னா நம்ம இந்திய அணி பக்கம் அஞ்சு விக்கெட் தான் விழுந்திருந்தது தொடர்ந்து விளையாட விட்டுருந்தா நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் எங்கேயோ போயிருக்கோம் ஆனாலுமே வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்களுடைய மோசமான அந்த பேட்டிங் ரெக்கார்டை தள்ள தெளிவா தெரிஞ்சு வச்சிருந்த நம்ம இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் எல்லாம் இரநூறு ரன் அவங்க தாண்டதுக்கான வாய்ப்பே இல்லை அதனால இரநூத்தி எண்பதுக்கும் அதிகமான ரன்கள் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு டார்கெட்டாக இருக்கு அதனால கண்டிப்பாக வெஸ்ட் இண்டீஸ் அணியை சுருட்டிடலாம் அப்படின்னு இன்னைக்கு காலையில வர்றப்பவே வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்கள் எல்லாருமே ஃபீல்டிங் பண்ண வர தயாராக இருந்தாங்க ஆனால் நம்ம இந்தியன் பிளேயர்கள் ஃபீல்டிங் பண்ண அவங்க ரெடியா இருக்காங்க ஆனா நாங்கள் ஃபீல்டிங் பண்ண போறோம் நீங்க வந்து பேட்டிங் பண்ணுங்க அதாவது நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோம் அப்படின்னு அறிவிச்சுட்டு வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்கள பேட்டிங் பண்ண நம்ம இந்தியா அழைச்சிருக்காங்க இப்படி இருக்க வெஸ்ட் இண்டீஸ் அணி அந்த இடத்துலயும் அவங்க எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை தான் நம்ம இந்தியா செஞ்சிருக்காங்க சோ இப்படி இருக்க இது வரைக்கும் சமீப காலமா பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி நாற்பத்தி எட்டு ரன்னுக்கே யாருமே டிக்ளேர் பண்ணதுல அது மட்டும் இல்லாம நூத்தி அறுபத்தி இரண்டு ரன்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸ்ல வெஸ்ட் இண்டீஸ் எடுத்திருக்காங்க சோ அந்த ரன்ன கழிச்சு பார்த்தோம்னா வெறும் இரநூத்தி எண்பது ரன்கள் என்னமோதான் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா கைவசம் இருக்கு இவ்வளவு கம்மியான ரன் வச்சுக்கிட்டு யாருமே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் டிக்ளேர் பண்ண மாட்டாங்க ஆனா வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்களுடைய நிலைமையை தெரிஞ்சுதான் சுப்பங்கள் இந்த அதிரடியான முடிவை எடுத்திருக்காரு சோ அதை தொடர்ந்து பேட்டிங் பண்ண வெஸ்ட் இண்டீஸ் வந்த வெஸ்ட் இண்டீஸ் அணி ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு இரநூறு ரன்னையாவது அவங்க தாண்டி போக ட்ரை பண்ணிருக்கணும்ல ஆனா எல்லாம் எதுவும் கிடையாது இதுக்கு முன்னாடியாவது நூத்தி அறுபத்தி இரண்டு ரன் ஃபஸ்ட் இன்னிங்ஸ்ல அதை விட ரொம்ப மோசம் ஓப்பனரா வந்த கேம்பிள் பதினான்கு சந்தர்பால் எட்டு அலிக் அவர்தான் கொஞ்ச நேரம் சுமாரா விளாண்டு முப்பத்தி எட்டு ரன் எடுத்து கொடுத்தாரு பிராட் கிங் ஒரு அஞ்சு கேப்டனான அவரே ஒரு ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு சீனியர் பிளேயர் அவர் கூட பாத்தீங்கன்னா ஒரு ரன்னுக்கு மேல எடுக்க முடியல அடுத்ததா ஜஸ்டின் கிரீஸ் ஒரு இருபத்தி அஞ்சு அவர் ஒரு பதிமூணு அவர் டக் அவுட் இப்படி அடுத்தடுத்து அடுத்து பொட்டு போட்டுன்னு யாருமே சொல்லிக்கிற மாதிரியான பேட்டிங்க வெஸ்ட் இண்டீஸ் அணி பக்கம் இருந்து வெளிப்படுத்தவே இல்லை ஓவராலா பாக்குறப்ப இதெல்லாம் ஒரு டீம் ஆடா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே தோணுச்சு அது மட்டும் இல்லாம நம்ம இந்திய அணி பக்கம் நேற்று செஞ்சுரி அடிச்சு அபாரமான பேட்டிங்க வெளிப்படுத்தியிருந்தார் ரவீந்திர ஜடேஜா அவர் மட்டுமே பாத்தீங்கன்னா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திருக்காரு அவருடைய அபாரமான போலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் இவ்வளவு கம்மியான ரன்னுக்கு வெஸ்ட் இண்டீஸ் அணியை சுருட்ட முக்கியமான காரணமாக இருந்துச்சு அதே போல முகமது சிராஜ் அவர் கூட மூணு விக்கெட்டை எடுத்தாரு குல்தீப் அவரு கூட இரண்டு விக்கெட்டுகளை எடுக்க வாஷிங்டன் சுந்தர் ஒரு விக்கெட் எடுத்தாரு ஆனா பாவம் ஜஸ்பிரித் பும்ரா அவருக்கு தான் பாத்தீங்கன்னா விக்கெட்டே கிடைக்கல சோ ஆக மொத்தம் வெஸ்ட் இண்டீஸ் அணி கடைசியா இந்த மேட்ச்ல அவங்க தோல்வி அடைஞ்சது எவ்வளவு ரன் வித்தியாசத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது ரன் வித்தியாசத்துல அதாவது ஒரு இன்னிங்ஸ் நம்ம இந்தியா கையில இருக்கு நூத்தி நாற்பது ரன் வித்தியாசத்துல நம்ம இந்தியாவுக்கு எதிரா ரொம்ப மோசமான படுதோல்விய வெஸ்ட் இண்டீஸ் அடைஞ்சிருக்காங்க ஸோ இந்த தோல்வியோடு சேர்த்து வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க விளாண்டுருக்க கடைசி பத்து இனிங்ஸ் அதை எடுத்து பார்க்குறப்ப நம்ம இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க முகத்தில் பயங்கரமான ஒரு கரிய பூசி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு மோசமான வெற்றியை நம்ம இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு கொடுத்துருக்காங்க ஸோ அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் அணி நம்ம இந்தியாவுக்கு எதிராக இந்த மேட்ச்ல விளையாண்ட இரண்டு இனிங்ஸ் மட்டும் கிடையாது இதுக்கு முன்னாடி வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க விளாண்ட் இருந்த கடைசி பத்து இன்னிங்ஸுக்கும் மேலாக அவங்க விளையாண்ட எல்லா மேட்ச்லயுமே இரநூறு ரன் வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க தொட்டதே கிடையாது அப்படிப்பட்ட மோசமான ரெக்கார்டோட தான் நம்ம இந்திய அணிக்கு எதிராக இந்த மேட்ச்ச விளையாட வந்திருக்காங்க வெஸ்ட் இண்டீஸ் சோ அவங்க இரநூறு ரன்ன கடந்தது அப்படிங்கிற அந்த தைரியம் அந்த தன்னம்பிக்கையோட தான் நம்ம இந்தியா கூட கைவசம் இரநூத்தி எண்பது ரன் இருக்குல்ல அவங்க கண்டிப்பா இருநூறு ரன் எல்லாம் தொட மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கையோட தான் அசோக்மன் கில் நம்ம இந்தியா கிட்ட இருநூறு ரனுக்கு மேல அதிகமா கைவசம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு காலையில வர்றப்பவே நாங்க எடுத்த ரன் போதும் அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருந்தாரு அதுக்கேற்றது போலவே வெஸ்ட் இண்டீஸ் அவங்களும் இந்த விஷயத்த எதிர்பார்க்கல நம்ம இந்தியா திடீர்னு டிக்ளேர் பண்ணுவாங்க அப்படின்னு சோ அதை தொடர்ந்து பேட்டிங் பண்ண வந்த வெஸ்ட் இண்டீஸ் அணி கடைசியா நூத்தி நாற்பது பிளஸ் ரன் மட்டுமே எடுத்து ரொம்ப மோசமான வெற்றி சமீப காலங்களில் வெஸ்ட் இண்டீஸ் அணி அடையாத மோசமான வெற்றிய வெஸ்ட் இண்டீஸ் அடைஞ்சிருக்காங்க அதே போல இந்த பக்கம் நம்ம இந்திய அணியை எடுத்து பார்த்தீங்கன்னா சமீப காலமா நம்ம இந்தியா அடையாத ஒரு மிகப்பெரிய வெற்றியை தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதாவது பதிவு பண்ணியிருக்காங்க ஸோ இதன் மூலியமாக நம்ம இந்தியா அவங்களுடைய அந்த டபிள்யூடிசி பாயிண்ட்ஸ் டெபிள் அந்த பாயிண்ட்ஸ் டெபிளில் தான் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா தற்போது எந்த இடத்த பிடிச்சிருப்பாங்க ஏன்னா நம்ம இந்தியா அடைஞ்சிருக்க வெற்றி சாதாரண வெற்றி கிடையாது மிகப்பெரிய வெற்றி இந்த வெற்றிக்கு கண்டிப்பாக நம்ம இந்தியானுக்கு டபிள்யூடிசி டெஸ்ட் வேர்ல்டு கப் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் டபுளில் இந்தியாவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த வகையில் இந்த டபிள்யூடிசி பாயிண்ட்ஸ் டபிளில் தற்போது மூன்றாவது இடத்துல இருந்த நம்ம இந்திய அணி அதிரடியாக இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க ஃபர்ஸ்ட் இடத்துல தொடர்ந்து ஆஸ்திரேலியா அவங்கதான் இருக்காங்க ஏன்னா அவங்க ஒரு தோல்வி கூட அடையலை ஆனால் நம்ம இந்தியா இதுக்கு முன்னாடி இங்கிலாந்துக்கு எதிராக இருந்த தொடரில் இரண்டு வெற்றி இரண்டு தோல்வி அதுக்கப்புறமா ஒரு ட்ராவும் நம்ம இந்தியா அடைஞ்சிருந்தாங்க ஸோ அதை தொடர்ந்து தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக அடைஞ்சிருக்க இந்த மாபெரும் மிகப்பெரிய வெற்றியால் நம்ம இந்தியா பாயின்ஸ்டபிளில் பொறுத்த வரைக்கும் தற்போது இரண்டாவது இடத்துக்கு இருக்காங்க அதே போல் இரண்டாவது இடத்துல இருந்த ஸ்ரீலங்கா அணி அவங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க நான்காவது இடத்துல இங்கிலாந்து சோ இதுதான் தற்போது டபிள்யூடிசி அந்த பாயிண்ட்ஸ் டெபிள்ல நம்ம இந்தியா தற்போது இருக்கிற இடமாக இருக்கு அதே போல இந்த ஆட்டத்துல நம்ம இந்தியானியன் மேன் ஆஃப் த மேட்ச் விருது யாருக்கு தரது அப்படின்னு தேர்வு செய்யறதும் பாத்தீங்கன்னா ரொம்பவே கடினமான ஒண்ணு ஏன்னா ஜடேஜா ரன் எடுத்திருக்காரு அதே போல விக்கெட்டும் எடுத்திருக்காரு அதே போல முகமது சிராஜ் அவரும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான விக்கெட் இது வரைக்கும் இந்திய மண்ணுல ஒரே மேட்ச்ல ஏழு விக்கெட் சிராஜ் அவரு எடுத்ததே கிடையாது அந்த ரெக்கார்டையும் முகமது சிராஜ் அவரு செஞ்சிருக்காரு அதனால ஆட்ட நாயகன் விருது யாருக்கு தர்றது அப்படின்னு ஒரு நெருக்கடியான விஷயமாக தான் பாத்தீங்கன்னா ஆட்ட நாயகன் விருதை தேர்வு செய்யறதுல இருந்து இருந்துச்சு ஆனாலுமே ரவீந்திர ஜடேஜா செஞ்சுரி அடிச்சிருக்காரு அதே போல இரண்டாவதா வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கிற அடுத்தடுத்துன்னு நிறைய விக்கெட்டுகள் நான்கு விக்கெட்டுகளை ஜடேஜா அவர் வீழ்த்தி கொடுத்திருக்காரு அதனால பேட்டிங் பிளஸ் போலிங் இரண்டுலையுமே ஜடேஜா அவருக்கு கொடுத்ததால ஜடேஜா அவருக்கு ஆட்ட நாயகன் விருது தற்போது தரப்பட்டிருக்கு அதே போல கில் நம்ம இந்தியாவில் கேப்டனா அவர் விளையாடுற முதலாவது டெஸ்ட் மேட்ச் இந்த ஆட்டம் இந்த அளவுக்கு மிகப்பெரிய டாமினேஷன் ஆரம்பத்துல இருந்து பேட்டிங் போலிங் இரண்டுலையுமே நம்ம இந்தியா ஆதிக்கம் செலுத்தி அபார வெற்றி அடைஞ்சிருக்கிறதால கேப்டனான கில் அவருக்கும் பாத்தீங்கன்னா தற்போது இந்திய அளவில் இருந்து அவருடைய இந்த முதலாவது வின்னிங் இந்திய மண்ணில் மிகப்பெரிய அளவில் பாராட்டுக்கள் கில் அவருக்கும் குறைஞ்சுக்கிட்டு வருது